கொஞ்சம் கூட தாக்கு பிடிக்க முடியாம ரெண்டே நாள்ல தியேட்டர்ல இருந்து தூக்கி எறியப்பட்ட படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது யான். நம்ம தமிழ் சினிமாவுல இப்படி ஒரு படம் இருக்குன்னே இங்க நிறைய பேருக்கு தெரியாது. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ரவி கே சந்திரன் டைரக்ட் பண்ண படம் தான் இது. இதுல ஜீவா, துளசி நாயர், தம்பி ராமையா, கருணாகரன், நாசர் அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. ஜீவா நடிச்ச அதிரடி த்ரில்லர் படம் அப்படின்னு இதை பயங்கரமா ப்ரமோஷன்லாம் பண்ணி பார்த்தாங்க. ஆனா படம் அற்று ஃபிளாப் ஆச்சு. ஜீவாவோட கெரியர்லயே இப்படி ஒரு ஃபிளாப் படத்தை அவர் பார்த்திருக்கவே மாட்டாரு. ஏன்டா இந்த படத்துல நடிச்சோம் அப்படின்னு கண்டிப்பா ஃபீல் பண்ணிருப்பாரு. தியேட்டர்ல இந்த படம் சரியா ஒரு வாரம் கூட தாக்கு பிடிக்க முடியாம அப்படியே வெளியே போயிடுச்சு. இந்த படத்தினால நிறைய தியேட்டர் ஓனர்ஸ்க்கு பயங்கரமா நஷ்டமும் ஏற்பட்டிருக்கு. இந்த படம் சுத்தமா பிடிக்காம போனதுனால சோசியல் மீடியாவுல ரசிகர்கள் எல்லாருமே கிழிச்சு தொங்க விட்டுட்டாங்க படத்தை. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தேவ். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு லவ்வர்ஸ் டே அன்னைக்கு லவ்வர்ஸ்க்கு விருந்தா கார்த்தி நடிப்புல வெளியான படம் தான் தேவ். இந்த படத்தை ஏண்டா நடிச்சோம் அப்படின்னு அவர் கண்டிப்பா ஃபீல் பண்ணிருப்பாரு. இந்த படத்தை பாக்குறதுக்கு லவ்வர்ஸ் டே அன்னைக்கு ஜோடி ஜோடியா கூட்டம் கூட்டமா வந்தாங்க. ஆனா படத்தை பார்த்துட்டு வெளியே வந்த எல்லாருமே படத்தை கழுவி ஊத்திட்டாங்க. இந்த படத்துல கார்த்தி பிரகாஷ் ராஜுக்கு மகனாகவும் ராகுல் பிரீத் சிங்க்கு ஜோடியாவும் நடிச்சிருப்பாரு. இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தை தான் கொடுத்துச்சுன்னு சொல்லலாம். ரசிகர்கள் மத்தியில ஏகப்பட்ட நெகட்டிவ் கமெண்ட்ஸ். முதல் நாள் தியேட்டருக்கு கூட்டம் கூட்டமா வந்தாங்கன்னு சொன்னேன்ல, ரெண்டாவது நாள் தியேட்டர்லயே இந்த படம் ஓடல. அந்த அளவுக்கு ஒரே நாள்ல படத்தை சோலி முடிச்சு விட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பாரிஸ் ஜெயராஜ். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஏ ஒன் இயக்குனர் ஜான்சன் இயக்கத்துல மறுபடியும் சந்தானம் சேர்ந்து நடிச்ச படம் தான் இந்த பாரிஸ் ஜெயராஜ். ஏ ஒன் படம் கண்டிப்பா இங்க நிறைய பேருக்கு ஃபேவரட்டா இருக்கும். மறுபடியும் அதே கூட்டணியில இன்னொரு படம் அப்படின்றதுனால இந்த படத்துக்கு ஒரு நல்ல எதிர்பார்ப்பு ஆரம்பத்துல இருந்துச்சு. கானா பாடகர் ரோல்ல சந்தானம் நடிச்சிருப்பாரு. இந்த படத்துல வந்த புலிமாங்கா புலி பாட்டு செம ஃபேமஸ் ஆச்சு. அந்த பாட்டை பாக்குறதுக்காக மட்டும் சில பேர் தியேட்டருக்கு போனாங்க. இந்த படத்துல இருந்த ஒரே ஒரு பிளஸ் அப்படின்னா சந்தோஷ் நாராயணனோட மியூசிக் தான். இந்த படத்துல சந்தானம், பிருத்திவிராஜ், அனைகா சோதி, மொட்டை ராஜேந்திரன், டைகர் தங்கதுரை அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருந்தாங்க. இந்த படம் ரசிகர்கள் மத்தியில எக்கச்சக்க நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து ஒரு வாரம் கூட தியேட்டர்ல தாக்கு பிடிக்க முடியாம அப்படியே ஃபிளாப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா இந்த படம் ஓடிடில வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் பேருக்கு பிடிச்சதா நான் கமெண்ட்ல பார்த்தேன். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ராஜபாட்டை. நம்ம தமிழ் சினிமாவுல ஒரு புதுவிதமான முயற்சி தான் இது. ஆனா அந்த முயற்சி எடுபடல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு விக்ரம் நடிப்புல சுசீந்திரன் இயக்கத்துல வெளியான படம் தான் இது. முழுக்க முழுக்க சென்னையில நடக்கக்கூடிய கதையை மையமா வச்சு எடுக்கப்பட்டிருக்கும். ராஜபாட்டை படத்துல லட்டு லட்டு ரெண்டு லட்டு அப்படின்னு ஒரு பாட்டு வெளியாகி இருக்கும். ஆனா இந்த பாட்டுக்கு கிடைச்ச வரவேற்பு படத்துக்கு கிடைக்கல. இன்னும் சொல்ல போனா படத்துல இந்த பாட்டை பார்க்கும்போது சம்பந்தமே இருக்காது இந்த படத்துக்கும் பாட்டுக்கும். படம் வெளியானதுக்கு அப்புறமா இந்த படத்தோட தயாரிப்பாளர் டைரக்டர் சுசீந்திரன் இந்த படத்துக்கு தேவையில்லாத செலவுகளை பண்ணியிருக்காரு. நான் கொடுத்த காசை சரியா அவர் பயன்படுத்தல, அதனாலதான் படம் ஃபிளாப் ஆயிடுச்சு அப்படின்லாம் நிறைய குற்றங்களை சொல்லியிருந்தாரு. இப்படி இந்த படத்துக்கு நெகட்டிவ் விமர்சனங்கள் வந்ததுனால தியேட்டர்ல ஒரு வாரம் கூட இந்த படம் தாக்கு பிடிக்காம அற்று ஃபிளாப் ஆச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அல்லி அர்ஜுனா. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு சரணோட இயக்கத்துல வெளியான படம் தான் இது.
இதுல மனோஜ் கே பாரதி ஹீரோவா நடிச்சிருப்பாரு. ஆனா இந்த படம் வெளியானதே நிறைய பேருக்கு தெரியாது. ஏன் இப்படி ஒரு படம் இருக்குன்னே நிறைய பேருக்கு தெரியாது. ஏ ஆர் ரஹ்மான் தான் இந்த படத்துக்கு மியூசிக் போட்டிருப்பாரு. இது மட்டும் இந்த படத்துல ஒரு நல்ல விஷயம்னு சொல்லலாம். இதை தவிர இந்த படத்துல எதுவுமே இருக்காது. தியேட்டர்ல இந்த படம் மொத்தமா ரெண்டு நாள் மட்டும்தான் ஓடி இருக்கு. அதுக்கப்புறமா யாருமே வராததுனால படத்தை தூக்கிட்டாங்க. உண்மையாவே இந்த அஞ்சு படங்களோட ப்ரொடியூசர்ஸும் ரொம்ப பாவம் தான். ஏன்னா அவங்க போட்ட காசுல இருந்து வெறும் பத்து சதவீதத்தை கூட திரும்ப எடுக்கல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.